கடந்த 3ஆம் தேதி இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்கள் 20 பேரை விடுவித்து இலங்கை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ராஜ்குமாரிடம் கேட்கலாம். ராஜ்குமார், விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் சூர்யா. அதாவது தமிழக மீனவர்கள் 20 பேரை வந்து விடுதலை செய்தும் அதே போல 3 மீனவர்களுக்கு சிறை தண்டனை விதித்து வந்து தற்போது இலங்கை நீதிமன்றம் வந்து ஒரு அதிரடி உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. அதாவது இந்த மாதம் வந்து 3ஆம் தேதி ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்க சென்ற மீனவர்களை வந்து கடந்த 4ஆம் தேதி வந்து இலங்கை கடற்படையினர் வந்து எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி கைது செய்து நெடுந்தீவு அருகே மீன்பிடித்ததாக கூறி கைது செய்து அவர்களை யாழ்ப்பாணம் சிறையில் அடைத்தனர். அதாவது ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய பின்பு யாழ்ப்பாணம் சிறையில் அடைத்தனர். அந்த வழக்கானது இன்று வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டது. அதாவது ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டது. வழக்கை விசாரித்த நீதிபதி கஜநிதி பாலன் வந்து இந்த வழக்கின் விசாரணை குறித்து கேட்டிருந்தார். அப்போது வந்து இந்த வழக்கின் அதாவது இலங்கை தரப்புல வந்து மீன்வளத்துறை அதிகாரிகள் வந்து இந்த இவர்கள் வந்து 3 வழக்கின் கீழ், அதாவது 3 வழக்கின் கீழ் பதிவு செய்யப்பட்டுள்ளார்கள். அதாவது எல்லை தாண்டி மீன் பிடித்ததாகவும் அதே போல வந்து தொடர்ச்சியாக எல்லை தாண்டி மீன் பிடித்ததாகவும் கூறி இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்வதாகவும் அதாவது நீதிபதி முன்பு தெரிவித்தனர். அதனை தொடர்ந்து வழக்கை விசாரித்த நீதிபதி அவர்கள் வந்து இந்த அதாவது ராமேஸ்வரம் மீன் 23 பேர்ல வந்து 20 பேரை வந்து விடுதலை செய்வதாகவும் அதே போல படகு உரிமையாளர்கள் 2 பேருக்கு வந்து தலா 6 மாதம் சிறை தண்டனையும், அதே போல வந்து கடந்த 2019ஆம் தேதி வந்து லெனின் என்பவர் தங்கச்சிமடத்தை சேர்ந்த லெனின் என்பவர் ஏற்கனவே சிறைப்பிடிக்கப்பட்டு நிபந்தனையுடன் விடுதலை செய்யப்பட்டு மீண்டும் வந்து கைது செய்யப்பட்டிருப்பதால வந்து அவருக்கு வந்து 1 வருஷ கடுங்காவல் தண்டனையும், அதாவது கடுங்காவல் தண்டனையை விதித்து வந்து இந்த நீதிமன்ற நீதிபதி கஜினி பாலன் வந்து தற்போது உத்தரவிட்டிருக்காரு. அது இந்த அதாவது மீனவர்கள் வந்து விடுதலை வந்து 20 மீனவர்கள் விடுதலை செய்யப்படுவது ஒரு புறம் மகிழ்ச்சி ஏற்படுத்தினாலும் கூட இந்த 3 மீனவர்கள் வந்து சிறையில் அடைத்திருப்பது வந்து ராமேஸ்வரம் மீனவர்கள் மத்தியில ஒரு அச்சத்தையும் ஒரு கவலை ஏற்படுத்தியிருக்கு. சூர்யா.
எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி சிறைபிடிக்கப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்கள் 20 பேரை விடுவித்து இலங்கை நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை இணைப்பில் வந்து வழங்கியதற்காக நன்றி ராஜ்குமார்.